வணக்கம் மாணவர்களே, ரொம்ப நாளைக்கு பிறகு இன்றைக்கி திருக்குறள் வீடியோவாக அப்லோடு பண்ணுறேன். பெரும்பாலும் ஷார்ட் வீடியோ தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ ஒரு மாதமாக ஷார்ட் வீடியோ தான் போட்டேன். இன்றைக்கி மாணவர்களுக்காக நேரம் கிடைக்கிது. இந்த ரூமு எனக்கு அலாட்மெண்ட் இல்லாமல் போயிட்டு அது இன்றைக்கி தான் கோயிலுக்கு போயிருக்காங்க. அதனால் இதில் ஒரு வீடியோவாக போடும் அப்படின்னு நினச்சேன். இன்றைக்கி ஒரு திருக்குறள். கோளில் பொறியில் குணமிலவே என் குலத்தார் தாளை வணங்கா தலை. இது சாதாரண குறள் மாதிரி இருக்கும். இதனுடைய கருத்து மிகப்பெரிய ஆழமாக இருக்கும். அதாவது திருக்குறளை படிப்பதற்கு முன் நிகண்டு தற்பொழுது அகராதி எல்லாம் படித்தாதான் ஓரளவு திருக்குறள் புரியும். எனவே படித்த ஒரு சில பேர் இந்து தமிழ்நாட்டில் இருக்காங்க. அவங்களும் எதுக்காக திருக்குறளை பற்றி நம்ம சொல்லணும், சொல்லி என்னத்துக்காக போகுது, வயதானவங்களாக தான் இருப்பாங்க. இளம் வயது மாணவர்கள் தற்போது புத்தகத்தை படிக்கிறதே இல்லை. யாரும் நிகண்டு அப்படிங்கிறது பழைய பேர். இப்போ அகராதி யாராச்சும் அகராதியை நம்ம படிச்சிருப்போமா? ஒரு சொல்லுக்கு பல விளக்கம் இருக்கும், பல விளக்கங்களுக்கு ஒரு சொல் இருக்கும். அதனால தான் திருக்குறளின் பெருமை நமக்கு தெரியவில்லை. வள்ளுவ பெருமான் எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. அந்த காலத்தில் 2000 வருடங்களுக்கு முன் வாழ்ந்த மக்களுக்கு புரிந்தது அதனுடைய அர்த்தம். தற்போது மாணவர்களுக்கு புரியவில்லை. இதை எடுத்து சொல்ல யாராவது வேண்டுமே. 1330 குறளையும் சொல்ல முடியாது. நான் ஒரு 500 வீடியோ, ஒரு 1700 வீடியோ போட்டிருக்கேன். 500 வீடியோ திருக்குறளை பற்றிய விளக்கம் சொல்லியிருப்பேன். ஷார்ட் வீடியோ திருக்குறளை பற்றி காமெடி, ராமாயணம் மகாபாரதத்திலேருந்து பேசியிருப்பேன். இந்த ஒரு குறளுக்கு நீங்கள் விளக்கம் தெரிந்து கொள்ளுங்கள். நிறையா முதல் குறள் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். சில முக்கியமான குறள்களின் அர்த்தங்களை புரிந்து கொள்ள வேண்டும். அது புரிந்தால்தான் வாழ்க்கையின் அடிப்படை தத்துவம் என்ன என்பது நமக்கு கொஞ்சம் புரியும். கோளில் பொறியில் குணமிலவே அப்படிம்பார். கோளில்னா என்ன? கோளில் என்பது கொள்கை உடைய என்ற அர்த்தம். பொறியில் அப்படின்னா என்ன? நம்முடைய மண்டையில் கோளில் பொறியில் குணமிலவே அப்படிம்பார். பொறியில நம்முடைய மண்டையில என்னென்ன பொருள் இருக்கு? 5 அறிவு கருவிகள் இருக்கிறது. மெய், வாய், கண், காது, மூக்கு. இந்த 5 அறிவு கருவிகளினால் தான் நம்முடைய ஆத்மா பயன்பெறுகிறது. வைத்த பசிக்குது, சாப்பிடணும்னா என்ன? வாய் தானே சொல்லுது, சாப்பாடு வேணுமா, போடுமா சோறுன்னு. ஒரு நல்ல வாசனை அடிக்குது, அதை மூக்கு தான் உணருது. ஒரு அழகான பொருள் இருக்குது, அதை கண்ணு தான் பார்க்குது. ஒரு அழகான பாட்டு கேட்குறோம், காது தான் கேட்குது. இந்த மாதிரி ஐம்பொறிகள் இருக்குது மனிதனுக்கு. இந்த ஐம்பொறிகள் அறிவுக்கருவிகள் பேர். இந்த அறிவுக்கருவிகளினால் தான் மனித ஆத்மா பயன்பெறுகிறது. நல்லா புரியும். கோளில் பொறியில் குணமிலவே. இப்போ ஒன்று கண்ணு ஃபால்ட், கண்ணு தெரியல எனக்கு. அந்த கண்ணினால மண்டையில் கண்ணு இருந்து புண்ணியம் இல்லை அவனுக்கு. அல்லது சில பேருக்கு காது கேட்காது. நல்ல பாட்டை கேட்க முடியுமா? அறிவார்ந்த பேச்சை கேட்க முடியுமா? ஒன்றும் முடியாது.
அதனால இந்த ஐம்பொறிகளில் ஒரு கருவி ஃபால்ட் ஆனாலும் இந்த ஆத்மாவுக்கு பயன் கிடையாது. கடவுளோட பெரிய பேராற்றல் உடையவன், பேரறிவு படைத்தவன், நம்மெல்லாம் சிற்றறிவு படைத்தவன். பேராற்றலினால் மனிதனுடைய மூளை, நம்முடைய ஆத்மா இருக்கிறது. இந்த ஆத்மா பயன்பெறுவதற்கு மூளை என்று கட்டளையிடுவதற்கு மூளை. அதனால் இந்த மெய் வாய் கண் காது மூக்கு இயங்குகிறது. இதனால் இந்த ஆத்மா பயன்பெறுகிறது. இதுதான் உண்மை. உடம்பு வேற, உயிர் வேற. நல்லா புரிஞ்சுக்கணும் மாணவர்கள். இந்த உடம்பு ஆத்மா இந்த உடம்பை கொண்டுதான் பலனை பெற வேண்டும். மற்ற ஜீவராசிகளை விட மனிதனுக்கு ஆறாம் அறிவு என்று ஒன்று கொடுத்து விட்டான். இப்போ எல்லாத்துக்கும் தான் இருக்கு. ஆட்டு மாட்டுக்கெல்லாம் இருக்கு, கால் இருக்கு, கை இருக்கு, வாய் இருக்கு, மூக்கு இருக்கு, எல்லாம் இருக்கு. மனுஷனுக்கு தான் இருக்கு. அதுக்கும் 5 கருவி, மனிதனுக்கும் 5 கருவி இருக்கு. அப்புறம் ஏன் ஆறாம் அறிவு நம்ம அப்படிங்கிறோம்? சிந்தனை செய்யக்கூடிய அறிவு மனிதனுக்கு உண்டு. மற்ற ஜீவராசிகளுக்கு அந்த அளவுக்கு கிடையாது. 5% கூட கிடையாது. ஒரு நாய்க்கு பிஸ்கட் வாங்கி போட்டால் மக்கானால் வந்து நம்ம மேலே தாவும். அந்த அளவுக்கு தான் அறிவு இருக்கும். புரியுங்களா? உடனே நாய்க்கு அறிவு இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. மனிதனுக்கு மட்டும்தான் சிந்தனை செய்யக்கூடிய அறிவு 100க்கு 100% இருக்கு. மற்ற ஜீவராசிகள் அவ்வளோ கிடையாது. இந்த சிந்தனை, இந்த கருவி கொடுத்துருக்காங்கல்லவா, மை வாய் கண் காது மூக்கு, இதை வச்சு நீ என்ன பண்ணணும்? அந்த ஆத்மா பயன்படணும். இந்த ஆத்மா பயன்படுறதுக்கு தான் அவனுக்கு 5 கருவி. இதை விட ஆறாம் அறிவு என்று சிந்தனை செய்யக்கூடிய கருவி மனம், சித்தம், புத்தி, அகங்காரம். இது சூக்குமை வெறுப்பு. இது எங்கடா இருக்கு மனம்னா எவனாலையும் காட்ட முடியாது. புத்தி உனக்கு எங்கடா இருக்குன்னா யாராலையும் காட்ட முடியாது. மண்டைக்குள்ள இருக்கு, மூளைக்குள்ள இருக்குன்னு தான் சொல்லுவான். அதை உடச்சி இந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. நான் சொல்ல புரியுங்களா? மனம், சித்தம், புத்தி, அகங்காரம், இது நாலும் சூக்குமை உறுப்பு. புரியுங்களா? அந்த ஆத்மா இந்த சூக்குமை உறுப்பினாலும் பயன்படுகிறது. அந்த வெளிப்புறக்கருவிகள் மெய்வாய் கண் காது மூக்கு இருக்கு, இதனாலும் பயன்படுகிறது. இதெல்லாம் இருந்தால்தான் மனுஷன். அதில் ஒன்று கூடாப்பட்டாலும் மனுஷன் குறைபாடு உள்ள மனிதன். அந்த ஆத்மாவுக்கு அந்த கண்ணால் பார்க்கக்கூடிய இன்பம் கிடைக்காது, காதால் கேட்கக்கூடிய இன்பம் கிடைக்காது. அதே போல் ஒவ்வொரு உறுப்புக்கும் தான். இவர் என்ன சொல்றார் வள்ளுவர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோளில் பொறியில் குணமிலவே. ஒன்று பால்ட்டா போயிட்டுன்னு வச்சுங்க, அந்த ஆத்மாவுக்கு பயனில்லை. இப்போ ஆறறிவு படைத்ததின் நோக்கம் என்ன? கடவுளுடைய நோக்கம் என்ன? நல்லா புரிஞ்சுக்கணும். நல்லா சம்பாரிச்சு நிறைய வடப்பாயத்தோட சாப்பிட்டு படுத்து தூங்கு, மக்கானால் மலங்கடி, இதுக்காகவே உனக்கு கொடுத்துருக்கான். இல்லை ஐஐடி படி, எம்பிபிஎஸ் படி, கோடி கோடியாக செல்வத்தை சம்பாரி, பங்களா கட்டு, 4 கார் வாங்கு, உலகத்தில் பெரிய கோடீஸ்வரன் வச்சிருக்க காராக பார்த்து வாங்கு, கொஞ்சம் நல்லா செத்து விடுவா. இதுக்கு ஆண்டவன் படைச்சான். இதுதான் சிந்தனம் பண்ணி இங்கே பரிமேலழகர் ஒரே இலக்கணம் இருக்கிறார். இந்த அறிவினால் 5 அறிவு கருவினால் ஒருத்தனுக்கு பயன் இல்லாமல் போச்சுன்னா இந்த ஆத்மாவுக்கு பயன் இல்லாமல் போயிடும்.
அதே போல இந்த ஆறாம் அறிவு கொடுத்து கடுத்தது எதுக்கு? நம்ம பிறந்தோம், எதுக்காக வாழ்றோம், எதுக்காக இன்பப்படுகிறோம், எதுக்காக துன்பப்படுகிறோம், இத்தனை அறிவும் பெறுவதற்கு தான் சிந்தனை பண்ணக்கூடிய அறிவு ஆறாம் அறிவை மற்ற ஜீவராசிகளை விட உனக்கு கொடுத்துருக்கான். அப்படி இருந்தும் நீ கடவுளை பற்றி வணங்காவிட்டால், கால் தாளை வணங்கா தலை, தாள்னா கால், உனக்கு ஆறாம் அறிவை கொடுத்து அந்த காலை இறைவனுடைய இதுக்காக படைச்சான், பிரபஞ்சங்களை படைச்சான், நிலம் நீர் காற்று தீ ஆகாயத்தை படைச்சான், எதுக்காக இத்தனையும் படைச்சான்? இதை ஒன்றும் இல்லைனாலும் மனுஷனால உயிர் வாழ முடியாது. நான் சொல்ல போறீங்களா? இத்தனையும் படைத்த கடவுளுக்கு நீ அவனை வணங்காட்டினா உனக்கு மண்டை இருந்தும் அது அறிவு கருவிகள் இருந்தும் பயனில்லை. எப்படி கண்ணிருந்தும் குருடனாய் காதிருந்தும் செவிடனாய் இருப்பது போல சிந்தனை பண்ணக்கூடிய அறிவு இருந்தும் இந்த 5 கருவிகள் பொறியில் 5 கருவிகள் இருந்தும் நீ இறைவனை வணங்காவிட்டால் உனக்கு இருந்து இது புண்ணியம் இல்லை, கூட்டு பயதான் இல்லை செவிட்டு பயதான் அப்படிதான் சொல்லணும். அதை தான் இந்த குறளை வலியுறுத்தி சொல்கிறார். கோளில் பொறியில் குணமிலவே என் குலத்தார் தானை வணங்காத்தலை. என் குலத்தார்னு ஒன்று போடுறார். 8 வகையான குணங்கள் பரிமேலழகர் எழுதுவார். தூய உடம்பினாதல், தன் வயத்தனாதல், பேரின்பமுடைய நாதல், இப்படி இப்படி 8 குணங்கள் தான் வரையறுத்து கூற முடியாது இறைவனுக்கு. நம் அறிவுக்கு எட்டாத குணம் படைத்தவன் அவன், பேராற்றல் உடையவன், பேராற்றல் உடையவன், பேரறிவு படைத்தவன், சர்வத்தின் சர்வகிருத்தன், எதையும் அறிபவன், எதையும் செய்பவன். நான் சொல்ல போறீங்களா? நம் அறிவுக்கு எட்டாதவன். எவனாச்சும் கடவுள் தான், இயேசுநாதர் தான், அல்லது அல்லா தான், அல்லது புத்த பெருமான் தான், சிவபெருமான் வரையறுத்து கூற முடியாது. எல்லா பேர்களையும் இருப்பார் அவர். எந்த பேரை கூப்பிட்டாலும் அவர் வருவார். ஒருத்தன் அல்லான்னு கூப்பிட்டாலும் வருவார், இயேசுன்னு கூப்பிட்டாலும் வருவார், சிவபெருமான் என்னாலும் வருவார். அவருக்கு ஒரு பேர் கிடையாது. ஏன் பேர் கிடையாது? ஒரே ஒரு பேர் தான் இருக்குன்னா உலகத்தில் உள்ளவங்க அந்த பேரை வச்சு தான் கூப்பிடணும். இப்போ இயேசுநாதன் கூப்பிட்ட கடவுள் வரமாட்டாரா? எந்த பேரை கூப்பிட்டாலும் அவன் வருவான். அதனால ஒரு பேர்னு அவனுக்கு கிடையாது. எந்த பேரை கூப்பிட்டாலும் வருவான். எந்த உருவத்தில் வணங்கினாலும் வணங்கலாம் கடவுளை. குறிப்பா இந்த குறளை என்ன சொல்ல வர்றாருன்னா, உனக்கு 5 அறிவு கருவிகள் இருந்தும் சிந்தனை பண்ணக்கூடிய அறிவை ஆண்டவன் கொடுத்தும், ஏன் மற்ற ஜீவராசிகள் மாதிரி சிந்தனை பண்ணி அறிவே இல்லாமல் சாப்பிட்றது நீங்கிறதுமா ஆறாம் அறிவே இல்லாமல் மனுஷனை படைச்சிருந்தா என்ன நடக்கும்? இவனும் எங்கேயாச்சும் இலை செடி கொடி விவசாயம் உற்பத்தி பண்ணுறதெல்லாம் நினைக்க மாட்டான். ஏதாச்சும் தின்னுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு தான் இருப்பான், செஞ்சுக்கிட்டு தான் இருப்பான். நான் சொல்ல போறீங்களா? அந்த ஆறாம் அறிவு கொடுத்தது உனக்கு கடவுளை வணங்குவதற்காக தான் ஆணித்தனமாக சொல்றார். அப்பேற்பட்ட கடவுளை நீ வணங்காவிட்டால் உனக்கு மெய்வாய் கண்காது இருந்தும் பயனில்லை. இதுதான் அந்த குறளுக்கு விளக்கம். இன்னும் நிறையா சொல்லலாம் சார்.
இது ஒரே ஒரு 5 நிமிஷம் போஸ்ட்னா ஒரு குறளுக்கு விளக்கம் உண்மையா நீங்கள் இதுதான் பரிமேலழகர் உரை விளக்கலாம். நம்ம படித்தா நம்ம அறிவுக்கு என்ன அர்த்தம் தெரியும்? கோளில் பொறியில் குடும்பவே என் குலத்தார் தானே வழங்கா தலை. இன்னைக்கு வாத்தியாரை கேட்டீங்கன்னா சொல்லலாம், பொறிகளினால் உனக்கு பலன் இல்லாதனை போல கடவுளை வணங்காவிட்டால் உனக்கு பலன் இல்லை. ரெண்டே வரலாறு தான், இப்படிதான் சொல்லிடுறாங்க. இவ்வளோ விளக்கம் தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த மாணவர்களுக்கு ஓஹோ வள்ளுவர் இப்படி சொல்லியிருக்கிறாரா இல்லை அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். நிறைய விஷயம் நீங்கள் சொல்லலாம். ஒரு குறள் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபவன் முதற்றே உலகு. இந்த ஒரு குறளுக்கு விளக்கம் சொல்றதுனாலே கிட்டத்தட்ட 3 மணி நேரம் குறைஞ்சது பேசும். அகரம் என்றால் என்ன, அச்சரங்கள் என்றால் என்ன, எழுத்துக்கள் என்றால் என்ன, ஏன் எல்லா எழுத்துக்கும் ஆனா முதல் எழுத்தானது, எப்படி உவமையாக சொல்கிறார் ஆனாவை, ஆண்டவனுக்கு நிகராக சொல்கிறார் ஆனா என்ற எழுத்தை, புரியுங்களா? அந்த சத்தம் எங்கேருந்து வந்தது, எப்படி வந்தது, குழந்தை பிறப்பதற்கு முன் வந்ததா, பிறந்ததற்கு பின் வந்ததா, அவ்வளோ விளக்கம் இருக்கும் அந்த புலவர் பரிமேலழகருடைய விளக்கம். தயவுசெய்து மாணவர்களை ஒரு குறள் தெரிந்து கொண்டாலும் உருப்படியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் என்னுடைய ஆசை. நன்றி மாணவர்களே, நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.